இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க, அதாவது வைரலாக போயிட்டுருக்க ஒரு ஹேர் டை ஆயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டுமே வச்சு இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த ஹேர் டை ஆயில் வந்து நம்ம முடியை வந்து நல்ல கருமையாக மாற்றி கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. அதுக்கு முக்கியமாக நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா கற்றாழை தாங்க எடுத்திருக்கோம். இந்த கற்றாழை நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த கற்றாழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அடிப்பகுதியில் கட் பண்ணும்பொழுது அதுலேருந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு திரவம் வரும். அதை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா நமக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் வருங்க. அதாவது அரிப்பு ஏதாவது ஏற்படும். அதனால் அடிப்பகுதியில் கட் பண்ண உடனே நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கற்றாழை எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் பல்ப்பு உள்ளது மாதிரி கற்றாழையாக எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் எடுத்துக்கிட்டால் கூட தாராளமாக உங்களுக்கு போதும். நீங்கள் கற்றாழையை வெறும் ஜெல் மட்டும் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் நான் வந்து ஃபுல்லாகவே அப்படியே கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு அரைச்சி தானே நம்ம எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு மடல் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன். நுனியும் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இந்த கற்றாழையை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம கட் பண்ண கற்றாழையை அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகத்தை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஆயில் வந்து ரொம்ப அதிகமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறதில்ல. 100 கிராம் ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தை அப்படியே நம்ம பயன்படுத்தவே வேண்டாம். நீங்கள் அப்படியே பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய எஃபெக்ட் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க 3 ஸ்பூன் கருஞ்சீரகத்தையும் நம்ம அந்த கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம தொடர்ந்து ஹேருக்கு வந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. இந்த கருஞ்சீரகத்தை நம்ம பயன்படுத்துறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஹேர் ஃபால் இருந்தால் கூட அதை ஸ்டாப் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, வழுக்க மண்டையில் கூட முடி வளர வைக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கருஞ்சீரகம். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா இந்த ஆலோவேரா, அதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த கருஞ்சீரகத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் தான் ஊற்ற போகிறோம். இது என்ன ஆயில் எடுத்திருக்கேன் அப்படின்னா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கிறது. நல்ல ஆயிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அதுவும் நம்ம முடியோட ஹேர் க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம இந்த ஆயில் வந்து ஒரு 100 மில்லி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க 100 மில்லி ஆயிலையும் இதில் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. அதில் வந்து ஒரு 25 மில்லி ஆயிலை மட்டும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சி எடுக்கணும்ல, அதனால் அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு ஆயில் வந்து கெட்டு போகாமல் 1 மந்த்தாக இருந்தாலும் அப்படியே இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாவே அரைஞ்சி வந்திருக்கு. நம்ம ஆயில் சேர்த்து அரைச்சதுனால பிசு பிசுப்பாலாம் இருக்கும்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அப்படி இருக்கவே இருக்காது. கையிலேயே ஒட்டாதுங்க. நம்ம நார்மலாக கற்றாழையை அரைச்சி எடுத்தது மாதிரியே தான் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இரும்பு கடாயில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் சேர்க்கவே கூடாது. மிக்சியில் ஒட்டியிருக்கிறதுலாம் நல்லா கையில் வந்து நம்ம வடித்து உள்ளே போட்டுக்கலாம். இப்படி தொடுறதுனால நமக்கு ஆயில் பசையாக இருக்கும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. அந்த பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. எல்லாத்தையும் நாம் வடித்து எடுத்தாச்சு. என் கையில் பாருங்கள், அந்த பிசு பிசுப்பே இல்லை பாருங்கள். நம்ம ஆயில் சேர்த்தது மாதிரி இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம தண்ணியே சேர்த்து அரைக்கல, அந்த ஆயிலே நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். அடுத்து நம்ம 100 மில்லி ஆயிலில் 25 மில்லி ஆயில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பாக்கி உள்ள ஆயிலை அப்படியே இதில் கலந்துடலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா தான் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகும். எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க அந்த இரும்பு கடாயை அப்படியே நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் மட்டுமே பயன்படுத்துங்க. வேறு எதுலேயும் வந்து ஹேர் டை ஆயிலை வந்து ரெடி பண்ணாதீங்க. நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் கருகிடக்கூடாது, அதனுடைய தன்மை வந்து மாறிடக்கூடாது. அப்போ நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட்டும் கிடைக்காது. தன்மை மாறாமல் ரெடி பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு 100க்கு 100% இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஆயில். இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் ரெடி பண்ணணும். ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போயே கலர் வந்து கொஞ்சம் கலர் அப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, ஆனால் நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். இது கொஞ்சம் கொதிக்கும் பொழுது நல்லா நுர கட்டி அப்படியே வரும் உங்களுக்கு. எப்பயுமே நம்ம ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணும் பொழுது அந்த பக்குவத்தோடு ரெடி பண்ணி எடுக்கணும். பக்குவம் மாறுனுச்சுன்னா ஆயிலோட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு மாறி போயிடும். இப்போ பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். டார்க் க்ரீன் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நடுப்பகுதியில் மட்டும் எப்படி நுர கட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கையெடுக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நுரையெல்லாம் அடங்கி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். அரைகுறையாக கொதிக்க வச்சு எடுத்தாலும் நமக்கு ஆயில் வந்து கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், இன்னும் கூட கலர் நல்லா டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. நம்ம சேர்த்துருக்க அந்த கருஞ்சீரகமும் கற்றாழையும் நல்லா வேகணும். வெந்து எண்ணெயில் வந்து நல்லா பொரியணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். போதும், நமக்கு வந்து கொதிச்சது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு தான் பயன்படுத்த போகிறோம். அதாவது நான் வந்து ஓவர் நைட் வச்சு தான் இதை வந்து பயன்படுத்த போகிறேன். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். கரும்பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரில் இருக்குது. நீங்கள் ஓவர் நைட் வச்சு எடுக்கும் பொழுது சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் உடனே வந்து இதை வந்து வடிகட்டி எடுத்திங்கன்னா ஒரு கரும்பச்சை கலரில் நமக்கு கிடைக்கும். இதுவே நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு எடுக்கும் பொழுது கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நுரையெல்லாம் அடங்கி நம்ம ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ஆறிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டோம், நல்லா ஆறிடுச்சு. ஆயில் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் தான் நமக்கு இருக்குது. சூப்பரான ஆயில் நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஓவர் நைட் வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு டார்க்காக பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு யூஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது. நம்ம இதை நீங்கள் வடிகட்டாமல் கூட தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வடிகட்டுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வடிஞ்சு வரும். ஆயில் மட்டும் நமக்கு வந்தால் போதும். சக்கைகளோடு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது திப்பி திப்பியாக இருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இதை வந்து ரெகுலராக நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்படி யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடிகள்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகும். வளராத முடி கூட சூப்பராக வளருங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வடியலைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சிரும். வடிய வடிய பாருங்கள், சக்கைகள்லாம் மேலே வந்துருச்சு. இந்த சக்கைகளை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறீங்க, வெந்தயம் அல்லது செம்பருத்தி இலை, இந்த மாதிரி எதை உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அது கூட சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு சக்கை இருக்குது, வேண்டாம், இதை வச்சிடலாம் நம்ம. இப்போ நமக்கு சூப்பரான ஹேர் டை ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் 1 வீக் மட்டும் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக மாறும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை ஆயிலுங்க இது. டெய்லியுமே இந்த ஹேர் டை ஆயிலை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மலாக ஷிகக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓவர் நைட் வச்சுட்டு பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹேர் டை ஆயிலை நரைமுடிகள் இருந்தால் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 8 வயசு குழந்தையிலேருந்து எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டை ஆயில் யூஸ் பண்ணிட்டு வரலாம். நரைமுடிகள் ஒரு சிலருக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.